இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைப் லைன் எடுக்க போகிறேங்க. பைப் லைன்னா பைப் லைன் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீர் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதெல்லாமே கோசப்பழம் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாக்கிய தண்ணி வந்துச்சுன்னா உதம்பூருது அப்படின்னு சொல்லி சொல்கிறது கேரேஜ்னா ஊற்றலன்னு வைங்க. நான் இங்கேருந்து எடுத்துக்கலாமா? குச்சிக்கிழங்கு தோட்டம் இருக்குது பாருங்க, ஏதாவது ஒரு செடி அசைதா என்னங்கண்ணா? ஸ்லோப்பாக கொஞ்சம் ஆழம் வந்தாலும் பரவாயில்லைங்க. டோர் லாக் ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயலை வந்துட்டு ஃபுல்லாக எடுத்து முடிக்க போகிறோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெண்டு வரும். அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கரை மேலே வந்துட்டு ஸ்டெப்லைசர் வைக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னாப்புல. அதனால தான் நமக்கு அந்த ஒரு சின்ன பெண்டு வந்துருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லேயர் மட்டும் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லும் கொட்டி கிடக்குது பாருங்கள் மண், நம்ம போட்டிருக்கிறோம்ல அந்த மண்ணை ஃபுல்லும் டோசிங் பண்ணி காற்றுல அப்படியே சும்மா பரவலாக ஒன்று. அதனால் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பக்கெட்டு மூலியமாக பக்கெட்டை மடக்கி விட்டு ரிவர்ஸ்லேயே இழுத்து அப்படியே பரப்பி விட போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டம் கொடுத்துருக்குறேங்க. அதாவது அங்கே வர்ற தண்ணி இந்த கடைசிக்கு வர மாதிரி பண்ணியிருக்கிறோம். அங்கே ஒரு குடம் தண்ணி ஊற்றினாலும் இந்த கடைசிக்கு வர மாதிரி அப்படியே ஸ்லோ வாட்டம் வச்சுருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பைப் இருக்குதுங்க. அந்த பைப்புக்கு முன்னாடியே நிறுத்திட்டு பைப்புக்கு முன்னாடியே நிறுத்தியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த லைட்டாக இது வரைக்கும் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே டோசிங் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வண்டியை வந்து கீழ் வெயிலில் இறக்கி அதுக்கப்புறம் அந்த பைப்பு உடையாமல் ஃபுல்லாக லைனை வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேத்திக்கு இப்போ அதான் நேத்திக்கு கிடையாதுங்க, இந்த வீடியோ வந்துட்டு எப்போ அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல. எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு லைவ் போயிருந்த லைவ் செக்ஷன், அதாவது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரைனேஜ் ஒர்க்கு தான். ரோட்டு ஓரமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்கரி கடையெல்லாம் இருந்தது. கடைக்கு இடையில வந்துட்டு அட்டை போட்டிருந்தாங்க. அட்டையில் வந்துட்டு நிற்காமல் அப்படியே எடுத்திருப்போம். அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரதர் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, 2015 மாடல் எடுக்கலாம், சாரி 2007 மாடல் எடுக்கலாமா செகண்ட் ஹேண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. சகோ நீங்கள் ஆப்ரேட்டராக இருந்து நீங்கள் ஓட்டுற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க.
ஆப்ரேட்டராக போட்டு ஓட்டுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். கொஞ்சம் 2015க்கு மேலே எடுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா ஆப்ரேட்டருங்க யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க பழைய வண்டி ஓட்டுறதுக்கு. ரொம்ப பழைய வண்டி ஓட்டுறதுக்கு வந்துட்டு ஆப்ரேட்டருங்க யாரும் வர்றதில்லை. நீங்களாக இருந்தால் பக்குவமாக ஓட்டிக்கலாங்க. சொந்த வண்டி நம்ம பார்த்து பக்குவமாக ஓட்டிக்கலாம். ஹீட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு வண்டிக்கிட்ட சரி வண்டியில் வந்துட்டு மேட்டு கீட்டு ஏதாவது ஒன்று போட்டு வண்டிக்கு அடியில் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்செல்லாம் வச்சு நல்லா அப்படியே சூப்பராக வண்டியை ரெடி பண்ணி வச்சு நம்ம பாட்டுக்கு சொந்த வண்டியாக இருந்தால் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவே ஆப்ரேட்டராக இருந்தாங்கன்னாலும் என்னதான் மெயினி பக்காவாக வச்சுருந்தாலும் பழைய வண்டி வந்துட்டு ஸ்லோவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ விருப்பப்படுறதில்லை. இப்போ வந்துட்டு பசங்க பழைய ஆப்ரேட்டருங்கெல்லாம் இல்லைங்க, எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பழைய ஆப்ரேட்டருங்கெல்லாம் வேறு ஏதாவது தொழில் பார்க்குறதுக்கு போயிட்டாங்க. இப்போது பசங்க வந்துட்டு புது பசங்க தான் வந்துருக்கிறாங்க. வந்து எல்லாம் நிறைய பேர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பசங்க விருப்பப்பட மாட்றாங்க புது வண்டியை. அதனால் செகண்ட் ஹேண்ட் வண்டி புதுசாக சாரி செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 15க்கு மேலே நீங்கள் பாருங்கள். ஆப்ரேட்டர் போடாமல் நீங்களாக ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா 2007 என்னங்க 2002 கூட எடுத்து வச்சு ஓட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கெட்டை வந்துட்டு மடக்கின மாதிரியே வச்சு பேக்கில் வந்துட்டு இழுத்துட்ருக்குறோம் ஃப்ரண்ட் பக்கெட்டு. சும்மா ரஃப்பாக அடிச்சு விட்டோம்னா போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறேன்னு சொல்லியிருந்தாப்புல காட்டுக்காரரு. உழவு ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் சேத்தொழவு மாதிரி ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஓட்டும்போது எல்லாம் ஃபினிஷிங் வந்துட்டு பட்டை கிளப்பிடும்.
இதை வந்துட்டு ஃபினிஷிங் சூப்பராக அடிக்கலாங்க. பட் ஆனால் பார்ட்டி வந்துட்டு சும்மா லைட்டாக அடிச்சு விடுங்க அப்படின்ட்டு அதனால் சும்மா லைட்டாக அப்படியே இழுத்து விட்றோம், அவ்வளோதான். கொஞ்சம் அந்த சைடு மேடாக தான் இருக்குது. ஓகேங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக அடிச்சு விட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கண்டினியூ பண்ணி அந்த லாஸ்ட் இந்த தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க, அது வரைக்கும் நம்ம வந்துட்டு எடுக்க வேணும். இந்த வயலில் சும்மா ஒரு கொஞ்சமாக பேலன்ஸ் இருக்குது, அந்த பேலன்ஸையும் சேர்த்து எடுத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த பைப் ஒன்று இருக்குது, உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டு நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அந்த மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அந்த பைப்பை வந்துட்டு இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி விட சொல்லிட்டாங்க. அதனால் அதை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். ஏ என்னப்பா பெல்ட் வந்துட்டு இடிச்சுக்கிட்டு இருக்குது. அண்ணா ஒரு இன்னும் கொஞ்சம் 2 அடி எடுக்கலாமா? இன்னும் 2 அடி ஆழம் எடுக்கலாமா? ஆ எடுத்தோம்னா அந்த மண்ணை மேலே தூக்கி போகிறதுக்கு பதிலாக அந்த குழிக்குள்ளே அப்படியே இழுத்து விட்ருவீங்கல்ல அந்த பைப்புக்கு இந்த சைடு. இல்லைங்கண்ணா, அந்த சைடு இந்த பைப்பு இருக்குல்ல, இந்த பைப்புக்கு அந்த பக்கம் ஒரு 2 அடி ஆழம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம்னா இங்கே எடுக்கிற மண்ணை தூக்கி ஆளுங்களெல்லாம் தூக்கி மேலே போட தேவையில்லை, அப்படியே குழிக்குள்ளே இழுத்து விட்டுக்கலாம்ல.
கீழே இழுத்து விட்டுலாங்கிறீங்களா?
ஆ ஆ ஆழம் எடுத்துடுறான்னு கேட்டேன்.
இன்னும் கொஞ்சம் எடுத்து விட்டுலாங்கிறீங்களா?
உங்களுக்கு தான் வேலை சுலபமாக இருக்கும்.
ஆக்சுவலாக சேத்து தொலைவு.
இந்த இடம் கொஞ்சம் குழியா இருக்கும்.
சரிங்கண்ணா.
கொஞ்சம் குழியா இருக்கு. இதை வந்து ரொம்ப தள்ள வேண்டாங்க.
சரிங்கண்ணா.
குழிக்குழியா அப்படியே லேசா தெரியுதுங்களா?
சரிங்க. ஆ ஆ அங்கேருந்து இந்த சைடு தான் வாட்டை வருதுங்க.
தெரியுதா உங்களுக்கு குழி? தண்ணி இங்க வருது.
ஆ
அதனால இந்த மண்ணை குழியா போட்டு இப்படி விட்டுட்டீங்கன்னா ரொம்ப கொண்டுட்டு போக வேண்டாம்.
சரிங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
மேடாவே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்துட்டு பைப் இருக்குது. பைப்புக்கு அந்த பக்கமும் ஒரு 2.5 அடி குழி ஜாஸ்தி எடுத்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2.5 அடி குழி ஜாஸ்தியாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு மண் தூ.